அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Andal Tamil channel. இன்றைக்கி நம்ம எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த கோவில் எங்கே இருக்குன்னா, நென்மேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் இருக்குங்க. அந்த கோவிலோட சிறப்பு அம்சம், வாரிசு இல்லாத பக்தனுக்கு பெருமாளே திதி கொடுத்த ஒரு அற்புத ஸ்தலங்க. வாங்க நாம் இப்போ அந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாங்க. பித்ரு கடமையிலிருந்து தவறியவர்களுக்கு பெருமாளே திதி செலுத்தும் ஒரு அற்புத ஆலயம்ங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுக்குன்றம் சாலையில் நென்மேலி என்ற கிராமத்தில் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்குங்க. திதி கொடுக்க மறந்தவர்கள், திதி கொடுப்பதே தெரியாமல் இருந்தவர்கள், வாரிசு இல்லாத அல்லது இழந்த பெற்றோர், விபத்து, தற்கொலை காரணமாக அகால மரணமடைந்தவர்கள் வாரிசுகள் என்று யார் இந்த தலத்துக்கு வந்தாலும் அவர்கள் சார்பில் தானே நின்று திதி கொடுக்கிறார் சீரார்த்த சம்ரட்சண பெருமாள். இந்த கிராமத்தின் மத்தியில் சீரார்த்த சம்ரட்சண பெருமாள் எனும் பெயரோடு லட்சுமி நாராயணன் சேவை சாதிக்கிறார். பித்ருவேலை பூஜை எனும் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் இந்த கிரியைகளை பெருமாள் ஆராதனம் ஏற்று விரதமிருந்து செய்கிறாராங்க. திதி கொடுக்க வேண்டும் என விரும்புபவர்கள் பதினோரு மணிக்குள் பெருமாள் சன்ன சன்னதிக்கு வர வேண்டும். மஞ்சள், எள், தர்பைப்புல், விரலில் அணிய பவித்திரம், வெற்றிலை பாக்கு, பழம் ஆகியவற்றை பெருமாளிடம் சமர்ப்பித்து தங்களுடைய பித்ருக்களுக்காக சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு கோவிலின் பின் பக்கத்தில் உள்ள விஷ்ணு பாதம் எனும் பெருமாளின் திருவடிக்கு அருகில் சாஸ்திரிகள் வழிபட்ட திதி கொடுப்பர் என தன் முன்னோருக்கு மறுபடியும் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு சுவாமியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு சமர்ப்பிப்பதே சீரார்த்த சம்ரட்சணமாகும். மீண்டும் அவர்கள் பெருமாள் சந்ததிக்கு வந்து பெருமாளுக்கு மகா சங்கல்பமும் சகல உபச்சாரங்களுடன் பூஜை நடத்தவும் வேணுங்க. இறுதியில் நம் வீட்டில் செய்யும் சம்பிரதாய திவசச்சமையல் போல வெண்பொங்கல், தயிர் சாதம் பிரண்டையுடன் கலந்து எள் துவையல் எல்லாம் செய்யப்பட்டு நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றதுங்க. இதை ஏற்று நம் முன்னோர்களின் ஆத்மாக்களை பெருமாள் திருப்திப்படுத்துவதாகவும் ஐதீகங்க. கயா, காசி, ராமேஸ்வரம் ஆகிய தலங்களில் இல்லாத சிறப்பு இத்தலத்துக்கு உண்டுங்க. தலைமுறை சாபம் பல வகைப்படுங்க. அதாவது முன்னோர்கள் மாந்திரிகம் தொழில் செய்தாலும் அடுத்தவர்களை ஏமாற்றி வாழ்வது, தாய் தந்தைக்கு சாப்பாடு போடாமலும் வாரிசு இல்லாத உறவினருக்கு இறுதி சடங்கு செய்யாமல் இருப்பதும் அவரின் சாபம் வாங்குவது போன்ற முக்கியமானவைங்க. இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நாகதோஷம் இருக்கும். ஒரு அடி மேலே சென்றால் பத்தடி கீழே இறங்கியும் பித்ருக்களுக்கு செலுத்த வேண்டிய கடமையிலிருந்து தவறியவர்களும் பெண்களும் தங்கள் பெற்றோர்களுக்கு முன்னோர்களுக்கும் சீரார்த்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த ஊர் புண்டரிக நல்லூர் அப்படின்னு பெயர் பெற்றிருந்ததுங்க. பிண்டம் வைத்த நல்லூர் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இங்கே லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் இங்கே தாங்க இருக்குது. அந்த கோவிலுடைய வரலாறை நம்ம வந்து பார்க்கலாங்க. இந்த ஆலயத்தில் மகாலய அமாவாசை நாட்களை தர்ப்பணம் செய்வது சிறப்பான பலனை பெற்றும் தரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அரசனிடத்தில் மந்திரியாக பணிபுரிந்தவர் ஸ்ரீ யாக்ஞவல்கியாரை குருவாக கொண்ட ஏக்க நாராயண சர்மா, இவரது மனைவி சரசவாணி. இவர்களுக்கு நென்மேலி தலத்தில் உள்ள பெருமாளின் மீது அளவு கடந்த பக்தி இருந்ததுங்க. அந்த பக்தியின் காரணமாக அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை கூட ஆலயத்தின் திருப்பணிக்காக செலவிட்டுட்டாங்க. இதனால் அவர்களுக்கு அரசாங்கம் தண்டனை வழங்கியதுங்க. அந்த தண்டனை ஏற்க விரும்பாத அந்த தம்பதி திருவனந்த ஆலய திருக்குளத்தை மூழ்கி தங்களோட உயிரை மாச்சிக்கிறாங்க. அவர்களின் ஈம காரியங்களை செய்ய வாரிசு என்று யாரும் இல்லை. இதனால் அவர்களின் ஆன்மா நற்கதி கிடைக்காம அலைஞ்சதுங்க. அவர்களின் ஆன்மாவுக்கு நன்மை செய்ய நினைத்த நென்மேலி லட்சுமி நாராயண பெருமாள் அந்த தம்பதியருக்கு ஈம காரியங்களை தானே செய்ததாக தல வரலாறு சொல்லுதுங்க. தினந்தோறும் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையிலான காலம் பித்ருக்களின் காலம் என்று கருதப்படுகிறது. இந்த காலவெளியில் நடைபெறும் பூஜையை ஏற்றபடி இத்தல பெருமாள் விரதம் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே இந்த ஆலயத்தை சிதி செய்ய விரும்புகிறவங்க இங்கு பித்ருக்கால பூஜை நடைபெறும் வேளையில் அதில் கலந்து கொண்டு பெருமாளிடம் தங்களின் காரியத்தை ஒப்படைக்கணுங்க. இதனை திதி சம்ரட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பெருமாளுக்கு வெண்பொங்கல், தயிர் சாதம், பிரண்டை, எள்ளு க போன்ற துவையலை நம்ம செய்யணுங்க. அதுக்கப்புறம் இந்த நெய்வேத்தியங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பித்ருக்களை திருப்திப்படுத்தும் பணியை பெருமாள் செய்வதாக நம்பிக்கைங்க. எப்பொழுதெல்லாம் இந்த திதி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, ஏகாதசி போன்ற நாட்களிலும் இந்த ஆலயத்தில் நடைபெறும் பித்ருக்கள பூஜையில் பங்கேற்பவர்களுக்கும் இங்கே வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி பண்ணால் பித்ரு தோஷம் நூங்கும். அதுக்கப்புறம் வந்து முன்னோர்களின் சாபத்தால் தடைப்பட்ட காரியங்கள்லாம் விரைவாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற சாலையில் சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க நென்மேலி திருத்தலம். தேங்க்யூங்க.